ஓம். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாத்தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्ति தேவஸ்தவை வேதைः சாங்கபத்ரக்கணோபனிஷதைः காயந்தி யம் சாமகா. ध्यानावस्थिततत्कदेन मनसा பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யான்னம் ந விதுசுராசுரகணாः தேவாய தஸ்மை நமः, தேவாய தஸ்மை நமः. ஓம். ஹரி ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய ஒன்பதாவது அத்தியாயமான ராஜவித்யா ராஜகுஹ்யம் யோகோ யோகஹ என்ற ஒன்பதாவது அத்தியாயத்தை நாம் இப்பொழுது ஆரம்பிக்கின்றோம். இந்த அத்தியாயத்தில் பகவானே ஆரம்பிக்கின்றார். பகவானே இந்த அத்தியாயத்தில் மீண்டும் சொல்ல விரும்புகின்றார். சென்ற அத்தியாயத்தில் மரணத்தை பற்றிய கருத்துக்களை கூறிய பகவான் இந்த அத்தியாயத்தில் பிரம்மலோகத்தை பற்றி, பிரம்மத்தை பற்றி, பிரம்மலோகம் சென்றுதான் ஆத்ம ஞானத்தை அடைய வேண்டும் என்பது இல்லை. இந்த ஆத்ம ஞானத்தினுடைய மகிமையை ஏற்கனவே எட்டு அத்தியாயத்தில் கூறியதை இந்த அத்தியாயத்திலும் மீண்டும் ஞானத்தினுடைய மகிமையை, பெருமையை, முக்கியத்துவத்தை, பலனை இந்த அத்தியாயத்தில் பகவானே சொல்ல விரும்புகின்றார். எப்படி நம்ம சில முக்கியமான கருத்துக்களை மீண்டும் மீண்டும் சொல்லுவோமோ அது மாதிரி இந்த அத்தியாயத்தில் பகவான் மீண்டும் அவரே தொடங்குகின்றார். ஒன்பதாவது அத்தியாயம் முதல் ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் துதே குஹ்யதமம் இதம் துதே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாமனுசூயதே பிரவக்ஷ்யாம் யனுசூயதே. ஞானம் விஞ்ஞானசகிதம் ஞானம் விஞ்ஞானசகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷசே அசுபாத் யஜ்ஞாத்வா மோக்ஷசே அசுபாத். ஸ்ரீ பகவான் உவாச்ச, ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், கிருஷ்ணர் சொன்னார் அப்படிங்கிறார். உவாச்சனா சொல்கிறார்னு சொல்லலை, சொன்னார். அப்போ யார் இதை சொல்கிறது அப்படின்னா சஞ்சயன் சொல்கிறான். சஞ்சயன் திருதராஷ்டிரன்ட்ட கிருஷ்ணர் இதை சொன்னார், சஞ்சயனும் சொன்னார் அப்படிங்கிறார். சொல்கிறார்னு சொல்லலை, சொன்னார். இப்போ சஞ்சயன் எப்படி சொன்னாருன்னு சொல்கிறாரு அப்படின்னா, வியாசர் எழுத, வியாசர் சொல்ல, கணேஷ் கணபதி வந்து எழுதுகிறார். வியாசர் சொல்ல கணபதி எழுதுகிறார். இதை வந்து ஜனமேஜராஜா அமர்ந்திருக்க ஒரு முனிவர் இந்த பகவத்கீதையை பற்றி சொல்கிறதா கதை இருக்குது. அதை சொன்னார் சொன்னார் சொன்னார்னு வருது. ஆக சொன்னாருங்கிறது பகவான் அர்ஜுனனுக்கு சொன்னார் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரிடம் சொன்னார் என்று கூட ஜனமே ஜனமேஜராஜாக்கு வியாச பகவான் சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கீதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஜனமேஜராஜா யாகம்லாம் செஞ்சு முடித்த பிறகு ஓய்வில் இருக்கும்போது இந்த பகவத்கீதையை பற்றி சொல்லுங்க என்று ஒரு முனிவரிடம் கேட்க அந்த முனிவர் ஆரம்பிக்கிறார். வியாசர் எழுதி வியாசர் சொல்லி கணேசன் கணேச பகவான் எழுதின எழுதினாரு அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஸ்ரீ பகவான் வாச்ச, பகவான் கூறினார். என்ன சொன்னார்? இதம் துதயத்தம் குஹ்யதமம். ரெண்டாவது வரியில் நம்ம ஆரம்பிக்கணும். ரெண்டாவது வரியில் எத் ஞாத்வா, எத்துன்னு அந்த இடத்துல எதை ஞாத்வா அறிந்து, ஞாத்வான அறிந்து, எதை அறிந்து, எதை அறிந்தால், எந்த ஒன்றை அறிந்தால் அசுபாத் அந்த ஒன்றினுடைய பலன், அந்த ஒன்றை அறிவதனால் அடையக்கூடிய பலன் அசுபாத். சுபம் அப்படின்னா நலம் மங்களம், அசுபம் அப்படின்னா அமங்கலத்திலிருந்து நீ விடுபடுவாயோ. அசுபாத் மோட்சசே, அமங்கத்திலிருந்து மோட்சம் அந்த இடத்துல மோட்சத்தை அடைவாயோ அல்லது அமங்கலத்திலிருந்து நீ விடுதலையை அடைவாயோ அப்படிங்கிறார். இறுதியான முடிவு மங்களம். அந்த லெட்டரில் நீங்கள் எழுதும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சுபம் அப்படி ஆரம்பிப்பாங்க, சுபம் அப்படி என்று முடிப்பார்கள். ஏன்னா முடிவு முதலும் முடிவும் சுபமாகட்டும், அதுதான் மங்களம். அது மாதிரி வாழ்க்கையில் முதலுக்கும் முடிவுக்கும் உள்ள சுபத்தை எது கொடுக்கக்கூடியதோ, எது அசுபத்தை கொடுக்கக்கூடியதோ அதிலிருந்து நீ விடுபடுவாய். அசுபம்னா இறத்தல், பிறத்தல். பிறத்தலும் இறத்தலும் தீட்டே அப்படின்னு கபீர்தாஸ் சொல்வார். பிறத்தலும் தீட்டே, தாய் வயிற்றில் வளர்வதும் தீட்டே, இறப்பதும் தீட்டே அப்படிம்பார். ஜாதி தீட்டல்ல, எல்லாமே தீட்டுத்தான். நாமும் தீட்டு, புண்ணிய பாவம் என்ற தீட்டு. அது தீட்டு தனியாக உட்காரு அப்படிம்பாங்க மாதிரி. அசுபாத் அசுபத்திலிருந்து, அமங்கலத்திலிருந்து, பிறவி தலையிலிருந்து, மீண்டும் மீண்டும் இறந்து மீண்டும் மீண்டும் பிறக்கின்ற அந்த சம்சாரத்திலிருந்து சம்சாரத்திலிருந்து விடுபடுவாயோ, மோட்சன மோட்சத்தை அடைவாயோ அல்லது விடுபடுவாயோ. அந்த எதை அறிந்தபின் அஞ்ஞானம் என்கின்ற இருட்டானது, தீமையானது, அசுபத்திலிருந்து விடுபடுவாயோ, அந்த எந்த அது எப்படிப்பட்ட ஞானம், அந்த ஞானத்துக்கு அந்த ஒன்றினுடைய அறிவிற்கு ஒரு அட்ஜெக்டிவ் சொல்கிறார். குஹ்யத்தமம், ரகசியங்களுக்கெல்லாம் ரகசியமானது அப்படிங்கிறார். தமப்பிரத்தியன்னு சொல்லுவார். குஹ்யம்னா ரகசியம், குகா குகையில் உட்காந்துட்டு ரகசியமாக போய் உட்கார்ற இடம் குகை, தெரியாமல். அது மாதிரி எல்லாத்துக்கும் தெரியாததும் புரியாததும் புரிந்தாலும் புரியாது மாதிரி இருக்கின்ற ரகசியமான குஹ்யத்தமம், ரகசியங்களுக்கெல்லாம் ரகசியமான. அடுத்து என்ன சொல்றாரு? விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானம் விஞ்ஞான சகிதம், ரெண்டாவது வரி விஞ்ஞான சகிதம், விஞ்ஞானத்துடன் கூடிய. ஏன்னா நம்ம சகிதமாக வந்திருக்கேன்னா உடன் யாராக வந்திருக்கோம். அது மாதிரி விஞ்ஞானத்துடன் கூடியதுமான ஞானம். ஞானம்னா என்ன அந்த இடத்துல? இதம், முதல் வரி இதம், இந்த, இதை ஞானம், இந்த ஞானத்தை, விஞ்ஞானத்துடன் கூடியதுமான இந்த ஞானத்தை சொல்றார். எந்த ஞானம்? இந்த ஞானம் சொல்றார். இந்த ஞானத்துடன் கூடிய இந்த ஞானத்தை நம்ம சுலோகத்தை முதல் பார்த்துரும், அப்புறம் விளக்கம் பார்ப்போம். ஞானத்தை விஞ்ஞான சகிதம் ஞாத்வா மோட்ச பிரவக்ஷாமி, நான் உனக்கு கூறப்போகின்றேன் சொல்றார். தே உனக்கு, பிரவக்ஷாமி வக்ஷாமின்னு கூறப்போகின்றேன், பிர நன்கு தெளிவாக நான் உனக்கு கூறப்போகின்றேன். பாசிட்டிவ் சென்டென்ஸில் சொல் பாசிட்டிவில் சொல்கிறார்.
நீ வந்து இந்த ஞானத்தை உனக்கு கூறப்போகின்றேன். எப்படிப்பட்ட உனக்கு? அனசூயதே, அசூயையற்ற தே உனக்கு இந்த ஞானத்தை நான் கூறப்போகின்றேன். இந்த இடத்துல இதம் தூ தூங்கிற வார்த்தை பல தூங்கிறது விஷயம் மாறுவதை குறிக்கிறது. இதுவரையில் மறந்தவர்களை பற்றி மரணமடைந்து பாதைகளை கூறினேன், ஆனால் இப்பொழுது நான் வேறொரு சப்ஜெக்டுக்குள் கூறப்போகின்றேன். எட்டாவது அத்தியாயத்தில் சகுண பிரம்ம உபாசனையை பற்றி நான் கூறுகின்றேன். அதனுடைய பாதைகளையும் கூறி திரும்பி வர்றது வராதெல்லாம் சொன்னேன். இப்போ நான் கூறப்போகின்றது வேறு ஒரு விஷயம், இதை காட்டிலும் உயர்ந்த விஷயம். போகிறது வர்றதை எல்லாத்தையும் விட்டு போட்டு இப்பொழுதே இப்பிறவியிலேயே நீ பிறவியிலேயே நீ மோட்சத்தை அடையக்கூடிய விஷயத்தை, ஞானத்தை, விஞ்ஞானத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன் சொல்கிறார். இதம் அப்படின்னா இந்த, இந்தன்னா என்ன? ஏற்கனவே கூறப்போகிறதே, ஏற்கனவே நான் உனக்கு சொன்னேன், அதையே தான் இப்பொழுதும் நான் உனக்கு கூறப்போகின்றேன். இந்த பையன், இந்த பையனை கூட்டு வாப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே அந்த பையனை தெரிஞ்சிருக்கணும், சொல்லியிருக்கணும். அது மாதிரி இந்த ஞானத்தை, ஏற்கனவே சொல்லிய ஞானத்தை, ரகசியமான ஞானத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன். ஆக இந்த ஸ்லோகத்தினுடைய சாரம், முதல் ஸ்லோகத்தினுடைய சாரம், எதை அறிந்தால் அஞ்ஞானம் என்னும் தீமையிலிருந்து விடுபடுவாயோ அந்த ரகசியமானதும் விஞ்ஞானத்துடன் கூடியதுமான இந்த ஞானத்தை அனசூயதே, அசூயற்ற உனக்கு நான் கூறப்போகின்றேன். அசூயற்ற பொறாமையற்ற, அசூயன பொறாமையற்ற, அது மட்டுமல்ல விருப்பு வெறுப்பு அற்ற, இன்னொன்று சிரத்தை உள்ள அர்ஜுனா உனக்கு நான் கூறப்போகின்றேன். ஏன்னா உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, சாஸ்திரத்தின் மீதும் என் மீதும் உனக்கு நம்பிக்கை இருக்குது, பொறாமை என்பது உன்னிடம் இல்லை. நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ பின்பற்றுவா. எப்படிப்பட்ட உனக்கு நான் உனக்கு கூறப்போகின்றேன். தூ இந்த ஞானத்தை பகவான் இப்பொழுதே ஸ்டார்ட் பண்ணார். ஆனால் ஏற்கனவே அது சொன்ன பகவான் ஏற்கனவே மனதில் உள்ளதும் உடனடியாக கூறப்போகின்ற விஷயத்தை ஏற்கனவே கூறியதுமான இந்த விஷயத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன் சொல்கிறார்.
ஏற்கனவே நான் உனக்கு சொல்லி உன் மனதில் பதிந்து இருக்கு. அந்த பதிந்த ஞானத்தை, இதம் அந்த ஏற்கனவே உன் மனதில் பதித்த அந்த ஞானத்தை, எந்த ஞானத்தை? ஆத்ம ஞானத்தை, பிரம்ம ஞானத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன். ஏன்? அது நம்ம நம்மளிடம் சாஸ்வதமாகவே நம்முடைய சொரூபமாகவே இருக்கின்ற அந்த ஞானத்தை. ஏன்? நம்மில் ஒவ்வொருவரும் சுதிஷ்டானம் சொரூபமே அந்த பிரம்மம்தான். அந்த ஞானத்தை பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு நீ இதை அறிந்தால் பந்தத்திலிருந்து நீ விடுபடுவாய், முக்தியை அடைவாய். இதுதான் கீதையினுடைய சாரம். ஒவ்வொருவரும் பிரம்மமே, விடுதலை அடைவாய் சொல்றார். இந்த விடுதலைங்கிறது என்ன? அதனால் இந்த எல்லோருமே சுதந்திரத்தை விடுதலை அடையத்தான் விரும்புகின்றோம். அந்த விடுதலை அடைவதற்கு ஒரே மார்க்கம் பிரம்மமே. பிரம்மத்தை அறிவதுதான். பிரம்மத்தை அறியாமல் வேறு எதில் அடை அடைந்தாலும் நமக்கு விடுதலை என்பது இல்லை. ஆனால் ஒவ்வொரு மனிதரும் விடுதலை அடைய வேண்டும். உலகத்தில் உணர்ச்சியிலிருந்து விடுதலை அடைய வேண்டும், உணர்விலிருந்து விடுதலை அடைய வேண்டும், பணத்திலிருந்து பொருளிலிருந்து விடுதலை அடைய வேண்டும், துயரத்திலிருந்து விடுதலையை அடைய வேண்டும், கஷ்டத்திலிருந்து விடுதலையை அடைய வேண்டும். எல்லாமே விடுதலை அடைகிறோம். காரணம் என்ன? நம்முடைய நேச்சரே அது விடுதலை ஆனது தான். அதனால தான் நம்ம விடு விடு நேச்சரே சுதந்திரமானவர்கள். பாதுகாப்பை தேடி நாம் அலைகின்றோம். அதனால் தவறா அதனால் இந்த பிரம்மனை அடைய தேவையில்லை, நானா நான் எல்லாத்திலும் விடுதலை அடைகிறேங்கிறது வெறும் அசட்டுத்தனம். ஆனால் இந்த பிரம்மமாக நம்ம இருக்கின்றோம். இந்த அறிவு இந்த ஜென்மத்தில் நமக்கு வேண்டும். அதனால் இந்த ஜென்மத்தில் நான் எனக்கு பிரம்மனை அடைய முடியாது, அடுத்த ஜென்மத்தில் பார்த்துக்கிறலாம், இப்போ எனக்கு டைம் இல்லை, அடுத்த இதில் பார்த்துக்கிறலாங்கிறது வீணான பேச்சுன்னு சொல்கிறார். அதனால் பிரம்மலோகத்தை போய் நம்ம ஏன் அடையணும், உபாசனை செய்யணும் அப்படிங்கிறதும் சாதாரண விஷயம் இல்லை. அதனால் அந்த ஆனந்தத்திலிருந்து ஆனந்தத்தை அடைவதற்கு நம்ம அடைய வேண்டும். பிரம்மனை அறிந்தவன் விடுதலை அடைகின்றான். ஆனந்தத்தையும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலிருந்தும் அவன் ஆனந்தத்தை அடைகின்றான்.
அதனால் இந்த இடத்த பணம் பொருளை அப்போ அடையக்கூடாதா அப்படின்னா, இந்த ஞானம் ஒன்றே உடனடியான மோட்சத்தை கொடுக்கக்கூடியது. சங்கரர் சொல்கிறார், ஆத்ம ஞானம் ஒன்றே மோட்சத்திற்கு உடனடியான சாதனம். இது ஒரு புதிய அனுபவமோ இல்லை ஒரு நிலையோ அல்ல, ஏற்கனவே அடையப்பட்டது, புதிதாக ஒன்று அடையக்கூடியது அல்ல. அந்த தூங்கிறது அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு விஷயத்தை குறிக்கின்றது. நிறைய பேர் நான் வந்து இப்படியே நம்ம பிறந்துக்கிட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே போனால் எப்பயாவது ஒரு நேரம் நம்ம நிறைய நிலையை அடைஞ்சிருவோம். நம்ம காரியங்களை செஞ்சுக்கிட்டே போனால் எல்லா நிறைய நிலையை நம்ம அடைஞ்சிருவோம். எதுவுமே செய்ய தேவையில்லை, நம்ம செய்ய வேண்டிய செஞ்சாலே நம்ம அடைஞ்சிருவோம். அடைஞ்சிருவோங்கிறது எதையாவது அடைகின்ற நோக்கத்திலேயே நாம் போவோம். அது அப்படி கூடாது. ஏற்கனவே அடைந்தது ஏற்கனவே நம்முள்ளேயே இருக்கின்றது. அடைந்ததை அடைதல், இழந்ததை தெரிதல், புரிதல். அதனால் அந்த அடைவது என்பது புரிதல், புரியக்கூடிய விஷயமே ஒழிய என்னைக்கா ஒரு நாள் அடைஞ்சிருவோம் அப்படிங்கிற ஏக்கம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்றைக்குமே நம்ம அடைய போகிறது மாதிரி நம்முடைய மனமானது செல்லக்கூடாது. பிரம்மனை நான் அடைய வேண்டும், சாதனை செய்கிறேன், பிரம்மனை ஒரு காலத்திலாவது நான் அடையுங்கிறது இல்லை. பிரம்மன் ஏற்கனவே நம்ம சொல்லுவாங்க சாத்திய வஸ்து ந சித்த வஸ்து, ஏற்கனவே அடையப்பட்டது. சித்த வஸ்து ந சாத்திய வஸ்து, ஏற்கனவே அடையப்பட்டது, அடையக்கூடிய ஒன்று அல்ல என்று பகவான் இந்த இடத்துல கூறினார். அது மட்டுமல்ல, மோட்சத்தை பற்றி உனக்கு இது சம்சாரத்திலிருந்து நீ விடுதலை அடைவாய் சொல்கிறார். அப்போ மற்ற சாதனைகள்லாம் எதுக்கு அப்படின்னா, மற்ற சாதனைகளெல்லாம் நமக்கு இந்த கர்மம், நல்ல பண்புகள், தியானம், அதில் நம்ம சந்தோஷப்படுற.